Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சக்திவேல் முத்துவேலால தான் பழனியோட நிச்சயம் மட்டும் இல்லாமல் கல்யாணமும் இப்படி நின்று போச்சுன்னு இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சோகமாக திரும்பி வரும்போது சக்திவேல், முத்துவேல், குமாருன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. என்ன பாண்டியா, நீ நினச்சது எதுவுமே நடக்கலையா? என் தம்பி பழனி மனசு மாதிரி எங்கள் கூட வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அவன் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வசதி வாய்ப்போடு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். ஆனால் நீ என்னைக்கும் என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே முடியாது அப்படின்னு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே கோமதியும் எதிர்த்து பேசி கோபத்தில் திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, நாம் இப்போ பொறுமையாக தான் இருக்கணும். இவங்க பேசுறதுக்கெல்லாம் நாமளும் பதில் பேசிகிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. பழனி மனசில் ஆசையை வளர்த்துட்டோம். அந்த பொண்ணை தான் பழனி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்துட்டான். கோமதி விடு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ளே போக பழனி கண் கலங்கி போய் நிற்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாத இங்கே பாண்டியன் நினைக்கிறாரு, எதுக்காக இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பழனி மாப்பிள்ளையா இருக்க தகுதியே இல்லைன்னு சொன்னாங்க? அவனுக்குன்னு எந்த சொத்தும் இல்லை, அவன் எந்த ஒரு வேலையும் செய்யலை, அவனுக்குன்னு சம்பளம் இல்லைன்னு தானே. ஆனால் என்னோட சொத்து எல்லாத்தையுமே பழனி பேரில் நான் எழுதி வைக்கிறேன். பழனியை பற்றி யாரெல்லாம் தப்பு தப்பாக பேசுனாங்களோ பழனிக்கு கல்யாணமே நடக்காதுன்னு இந்த சக்திவேல் குடும்பமே இப்போ சிரிச்சிட்டு இருக்காங்களே, அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்கிறாரு. பழனியை கண் கலங்காமல் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக பழனிக்கு அதே பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே பழனி அழுதுகிட்டே, வேண்டாம் மச்சான், எனக்காக நீங்கள் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், எனக்கு கல்யாணமே வேண்டாம், இப்படியே என் மாப்பிள்ளைங்களோட அக்காவோட நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன். என் அண்ணன்களையே எனக்கு நடக்க இருந்த கல்யாணத்தையும் நிச்சயத்தையும் இப்படி நிறுத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவங்களுக்கு என் மேலே இருந்த கோவத்தை விட உங்கள் மேலே உள்ள கோவத்தில் தான் இப்படி செஞ்சுருக்காங்க. ஆனாலும் அவங்க செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. பரவாயில்ல, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் உங்கள் கூட சந்தோஷமாக இருந்துக்கிறேனே அப்படின்னு பழனி கண் கலங்கிக்கிட்டே பேச இதெல்லாம் பார்த்துட்டு கோமதியால் தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. நான் என்னெல்லாம் செஞ்சேன் தெரியுமா பழனி, உனக்கு கல்யாணம் நடக்கணும்னு எல்லா கோயிலுக்கும் வரேன்னு வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக உனக்கு இந்த முறை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணம் நடந்துரும்னு ஆசாசியாக இருந்தேன். ஆனால் நம்ம அண்ணன்களே இப்படி செஞ்சிட்டாங்களே, அப்படி என்ன அவங்களுக்கு பெரிய கோவம் வேண்டி கிடக்குது? இப்படி சொந்த தம்பின்னு கூட பார்க்காம இப்படி சம்மந்தி வீட்டில் போய் தப்பு தப்பாக பேசி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாக இரு கோமதி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே பாண்டியனும் செந்தில் சரவணனை கூட்டிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட இதை பற்றி பேசவும் அவங்க கிட்ட இருந்து சரியான பதில் கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போறாரு. இப்படி நியாயமே இல்லாமல் யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு கல்யாணத்தையும் நிச்சயத்தையும் நிப்பாட்டுறது சரியே கிடையாதுன்னு அவங்க கிட்ட நான் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அங்கே பழனிக்கு பார்த்த அந்த பொண்ணு அழுதுகிட்டே அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் கல்யாணம் பண்ணுவேன்னா அந்த பழனியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்கள் யார் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு நீங்கள் தேவையில்லாமல் இந்த நிச்சயத்தை நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பழனியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அந்த பொண்ணு சொல்கிறத கேட்டுட்டு பொண்ணோட அப்பா அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. அந்த பழனிக்குன்னு சரியான ஒரு வருமானம் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிற மருமகள்கள் தான் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்களாம் அப்படின்னு அவங்க எதிர் வீட்டில் இருக்க சக்திவேல் முத்துவேல் சொல்கிறாங்க. சொல்லப்போனால் பழனியோட அண்ணன்களே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்றுமே இல்லாத அந்த பழனியை நம்பி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் கண் கண் கலங்கி நிற்க முடியுமா? நாங்கள் எடுத்த முடிவு தான் சரி. உனக்கு இதை விட நல்ல வசதி வாய்ப்போட உனக்கு வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை கிடைக்கும். நாங்கள் சொல்கிற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும், அந்த பழனியை நீ மறந்துரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு பழனியை நினச்சி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே பாண்டியனும் அவங்களோட பசங்களும் அங்கே பொண்ணு வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே பாண்டியன் ரொம்பவே கோவமா, என்னங்க இது, பொண்ணு பழனியை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் என்னடானா வசதி வாய்ப்பு இல்லைன்னு பேசுறீங்க. யாருக்குங்க வசதி வாய்ப்பு இல்லை? பழனிக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? ஆனால் எந்த சொத்துமே வேண்டான்னுட்டு பாசத்துக்காக மட்டுமே அவன் தான் அக்கா கூட வந்து என் வீட்டில் இருக்கான். அவன் ஒன்றும் என் என்னுடைய கடையில் எடுபடி வேலை செய்யலைங்க. அவன் அந்த கடையோட ஓனராக போகிறான். ஆமாங்க, என் சொத்து எல்லாத்தையுமே பழனி பேரில் எழுதி வச்சு அந்த கடையோட ஓனராகவும் பழனியாக தான் இனிமேல் இருக்க போகிறான். எனக்குன்னு எதுவுமே வேண்டாம். என் குடும்பத்துக்காகவே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட பழனிக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் என்னடானா சொத்து இருந்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு பேசிட்டீங்களே. நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட முதல்லயே பேசியிருக்கலாம். ஆனால் நிச்சயத்தை இப்படி நிப்பாட்டி இருக்க கூடாதுங்க. பாருங்க, உங்கள் பொண்ணே பழனி மேலே பாசம் வச்சிருக்கா, பழனியை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ கூட உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போய் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க என்னால் முடியும். ஏன்னா உங்கள் பொண்ணு ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லைங்க, அவள் இஷ்டப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அப்படி நினைக்க மாட்டேங்க. எனக்கும் என் பசங்க அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த போயிட்டு நான் எவ்வளோ மனசு வேதப்பட்டேன்னு எனக்கு தெரியும். குடும்பமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நானே பழனிக்கு என் பேரில் இருக்க எல்லா சொத்தையும் எழுதி வைக்க தயாராக இருக்கேன். அதுவும் அந்த கடை பொறுப்பையும் பழனிக்கிட்டேயே கொடுக்குறேன். அப்புறம் என்னங்க, இனி பழனி என்கிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் இப்போ ஒரு கடையோட ஓனராக போகிறான். இப்போ உங்கள் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமே. அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி நீங்கள் செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புங்க. உங்கள் பொண்ணோட மனசை புரிஞ்சு நீங்கள் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். இனி இப்படி நிச்சயத்தை நீங்கள் நிப்பாட்டினதுனால என் வீட்டில் உள்ளவங்களும் பழனியோட அம்மா என் குடும்பத்தில் உள்ளவங்க ஏன் பழனி கூட கண் கலங்கி போய் இருக்கிறாங்க. பழனி யாருக்கும் தப்பு நினச்சதே இல்லை. அவன் அவ்வளோ நல்லவன். என் குடும்பத்தில் எனக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறதே பழனி தாங்க. அவன் நல்ல மனசை புரிஞ்சிக்காம இப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்களே அப்படின்னு இருந்த கோவத்தில் இங்கே வெளுத்து வாங்குறாரு பாண்டியன். உடனே பொண்ணு வீட்டுக்காரங்களும், நாங்கள் ஒன்றும் தப்பாக பேசலையே, உங்கள் வீட்டில் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கீங்க, அதுலேயும் இங்கே வந்து உங்கள் பசங்க எல்லாரும் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் முன்னாடி இன்னும் தலை குனிஞ்சு தானே நிற்கிறாங்க. பெருசாக எந்த வேலைக்குமே உங்கள் பசங்க யாரும் போகலை. அப்படி இருக்கும்போது என் பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணி வச்சு அங்கே வந்து மற்ற மருமக மாதிரியே அவளையும் வேலைக்கு அனுப்பிடுவீங்களோன்ற ஒரு எண்ணம் இது இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். இனிமேல் நாங்கள் வந்து பணத்தை பற்றியோ இல்லை சொத்தை பற்றியோ பேசலை, எங்கள் பொண்ணோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிறோம். ஆனாலும் சக்திவேல் முத்துவேல் பேச்சை கேட்டு நாங்கள் இந்த நிச்சயத்தை நிப்பாட்டினது தப்புன்னு எங்களுக்கு புரிய வந்துருச்சு. எங்களால் நீங்கள் ரொம்ப மனசு வேதனையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி பழனி உங்கள் பொண்ணு ரெண்டு பேர் கல்யாணத்தையும் உடனே நடத்தி வைப்போம். ஏன்னா நிச்சயத்தை நிப்பாட்டின மாதிரியே இந்த பழனியோட அண்ணன்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் செய்வாங்க. நான் எதுக்கு உங்கள் பொண்ணையே தேடி வந்தேன்னா, இப்போ நான் வேற ஒரு பொண்ணை பார்த்தாலும் மறுபடியும் இவங்க அண்ணன்க அவங்கக்கிட்டேயும் போய் தப்பு தப்பாக பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படியே ஒவ்வொரு பொண்ணையாக நான் பார்த்துட்டு போக அவங்க என் குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் இந்த பழனியோட அண்ணன்க என்ன வேணாலும் செய்வாங்க. பழனிக்கு உங்கள் பொண்ணை ரொம்பவே பிடிச்சி போச்சு, அதனால தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு மறுபடியும் உங்களை தேடி வந்தேன். என் சொத்தை பழனி பேரில் எழுதி வைக்கவும் நான் தயாராக இருக்கேன். இனி உங்கள் பொண்ணு பழனியை நம்பி அந்த வீட்டில் வந்து கண் கலங்காமல் வாழலாம். நான் பழனிக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பி உங்கள் பொண்ணை நீங்கள் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. பாண்டியன் பேசின இந்த நம்பிக்கையான பேச்சால் பொண்ணு வீட்டுக்காரங்க தான் செஞ்ச தப்பை உணர்ந்து மனசு மாறுறாங்க. அந்த பொண்ணும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டனோ மறுபடியும் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, கண்டிப்பாக பழனியை நான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் இருக்காங்க அந்த பொண்ணும். உடனே பாண்டியன் பழனியவும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையுமே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்து நிற்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் பழனி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது இங்கே சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் சொல்கிறாரு, பழனி நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த மச்சான் இருக்கிற வரைக்கும் நீ யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. நீ என் குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்சுருக்க, நீ கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியுமா? நீ ஆசைப்பட்ட மாதிரியே கண்டிப்பாக இந்த பொண்ணு கூட இப்போவே உனக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, மச்சான் என்ன சொல்கிறீங்க மச்சான், அவங்க தான் மனசு மாறிட்டாங்களே, இந்த கல்யாணமே வேண்டான்னு முடிவெடுத்துட்டாங்களே, அப்புறம் நீங்கள் போய் எப்படி பேசுனீங்க, என்ன சொல்லி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சீங்க மச்சான்? வேண்டான்னு சொன்ன இவங்களை எதுக்காக மச்சான் நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னு கேட்க, பழனி நீயும் அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டுட்ட, அந்த பொண்ணும் நீ க கல்யாணம் பண்ணால் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதையும் நான் கேட்டேன். இப்படி நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பிட்டு இருக்கும்போது உங்களை பிரிக்கிறதுக்கு நாங்கள் யாரு, முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் யாரு? சந்தோஷமாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ. உன் அண்ணன்க நினச்ச எதையுமே நான் நடக்க விட மாட்டேன். என்னை எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க, எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டேன். ஆனால் உனக்கு எதிராக ஏதாவது செஞ்சாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது. என் பசங்களை விடவும் உன் மேலே தான் நான் ரொம்ப பாசம் வச்சுருக்கேன் பழனி, இப்போவே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை எதிர்பார்க்காத மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பரவாயில்ல, இங்கே கல்யாணம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த சமயம் இப்படி கல்யாணத்தை பாண்டியன் மாமா நடத்தி காட்டுறாங்களே அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கிறாங்க எல்லாரும். இங்கே எல்லாரும் முன்னாடியும் பழனிக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணத்தை நல்லபடியாக பாண்டியன் செஞ்சு வைக்கிறாரு. பொண்ணு வீட்டுக்காரங்க பாண்டியன் கிட்ட மட்டும் இல்லாமல் பழனிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க.
நாங்கள் பணம் தான் முக்கியம்னு நினச்சோம். ஆனால் எங்கள் பொண்ணு உங்கள் மேலே தான் ஆசை வச்சுருந்தா, உங்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தா. இங்கே பா பாண்டியன் வந்து பேசினதுக்கு அப்புறமா தான் நாங்கள் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்றதையே உணர்ந்தோம். ஏன்னா உங்கள் மேலே உள்ள பாசத்தில் தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் உங்களுக்கு எழுதி வைக்கிறேன், இனி அந்த கடையோட ஓனரே பழனி தான் அப்படின்னு உங்களுக்காக உங்கள் மச்சான் எவ்வளவோ விட்டு கொடுத்து பேசினாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக என் பொண்ணையும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம். எங்களுக்கு பணமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எங்கள் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பழனிக்கிட்ட பழனி கூட சேர்த்து வைக்க பழனி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எனக்காக மச்சான் எதுவுமே செய்ய மாட்டாருன்னு நினச்சேன், ஆனால் அந்த சொத்து என் பேரில் எழுதி வைக்கிறேன்னு சொல்லி இந்த கடைக்கு என்னையே ஓனர் ஆக்குறேன்னு மச்சான் எனக்காக இவ்வளோ செஞ்சுருக்காரு. என் அண்ணனுங்க கூட எனக்கு எதுவும் செய்யணும்னு நினைக்காதப்ப எனக்கு மச்சான் ஒரு அப்பாவாக இருந்து இந்த நல்ல விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்காருன்னு சொல்லி பழனி கண் கலங்கி பாண்டியன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. இங்கே தம்பதியா பழனியும் அந்த புது பொண்ணும் பாண்டியனோட வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே உடனே மீனாவும் ராஜுவும் அவங்களுக்கு ஆரத்தி எடுக்க இதை தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்த அப்பத்தா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் பையன் பழனிக்கு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு இந்த முத்துவேலும் சக்திவேலும் நினச்சாலும் ஆனால் பாண்டியன் இந்த கல்யாணத்தை நடத்தி காமிச்சிட்டாரு. என் பேரில் இருக்க சொத்தை என் பையனுக்கு எழுதி வைக்கணும் முதல்ல, அப்பதான் முத்துவேல் சக்திவேலுக்கு சரியான பாடம் புகட்டின மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழனியும் என் மருமகளும் சந்தோஷமாக இங்கே பாண்டியன் வீட்டில் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்க அப்பத்தா பழனியோட புது வாழ்க்கையை நினச்சி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. புது பொண்ணையும் பழனியவும் நிற்க வச்சு இங்கே சத்தமாக பாண்டியன் சொல்கிறாரு, எங்கள் மாப்பிள்ளை பழனிக்கு கல்யாணத்தை நான் நடத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டு வந்த சக்திவேலும் முத்துவேலும் அது எப்படி பழனிக்கு அதே பொண்ணை மறுபடியும் பேசி கல்யாணத்தை இந்த பாண்டியன் செஞ்சு வச்சான்னு தெரியலையே, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாத்தையும் பாண்டியன் நடத்தி காமிச்சிட்டானே அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே கல்யாணமான புது பொண்ணும் இங்கே பழனியும் புது தம்பதியாக பாண்டியனோட வீட்டில் இருக்க அங்கே எல்லாருமே இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பழனி முடியாததை கூட பாண்டியன் மச்சான் முடிச்சு காட்டி நல்லபடியாக நடக்காத நினச்ச கல்யாணத்தையும் நடக்க நடத்தி வச்சுட்டாரேன்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்க பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா புது பொண்ணுக்கிட்டையும் பழனிக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தாங்க முடியாம நிற்கிறாரு சக்தி.